என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. 2024 Group 4 மேக்ஸில் எத்தனை கேள்விகள் நம்ம நடத்தினதுலேருந்து நேரடியாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 15 கேள்விகள் அப்படியே நேரடியாகவே வந்திருக்குங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், டாபிக் வைஸாக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு முதல்ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மொத்தம் 5 கேள்விகள் கேட்டிருக்கான். அந்த 5 கேள்வியுமே நம்ம நடந்து பார்த்தாவே போதும், 100% ஈஸியாக பார்த்து அடுத்த செகண்டே போடுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்களேன், நான் ஆன்சரோடவே சொல்கிறேன். ஒரு வியாபாரி ஒருவர் வந்து 2 வகையான எண்ணெய்கள் முறையே 120 லிட்டர் 180 லிட்டர் என 2 கலன்களில் வச்சிருக்காரு. அளவுகள் கொண்ட கலனில் எந்த 2 சம எண்ணெய்களை நிரப்பி விற்க விரும்புகிறார்? கலன் கொள்ளளவு அதிகபட்சம் கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதே கணக்கு வந்து நம்ம குரூப் 4க்கான கிளாஸில் எடுத்திருப்பேன். இதில் ஒரு பால் கலர் வந்து 175 லிட்டர் பசும்பால் வச்சுருக்காரு, 105 லிட்டர் வந்து எறும்பு பால் வச்சுருக்காரு. இது வந்து அவர் விற்க விரும்புகிறாருன்னு இதே கான்செப்ட் தான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு கொஷின் புரியுதோ இல்லையோ ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதிகபட்சம் மேக்சிமம் வேல்யூன்னு சொல்லிட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுக்குற மதிப்புக்கு HCF கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னேன். கரெக்டாக ஞாபகம் இருக்குங்களா? சூப்பர். அப்போ இங்கே 120 180ன்னு இருக்கான். அந்த 120க்கும் 180க்கும் நீங்கள் ஒரு HCF கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சுங்க. HCF பெரிய மேட்டர் கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ஜீரோலாம் அடிக்கலான்னு ஒரு 10 வெளியே எடுத்துக்கிறேன். 10ஆல் அடித்தா ஜீரோலாம் கேன்சல் ஆகிட்டு 12 18 அப்படின்னு வரும். கரெக்டாக? நெக்ஸ்ட் நான் டானா வகுத்தல் போடுறேன். 12 18 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வந்தால் அதை நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். அப்போ வந்து மூணாவது வாய்ப்பாடில் வரும். நான் மூணாவது வாய்ப்பாடுன்னு எடுத்துக்கிறேன். 4 3 12, 5 3 5, 6 3 18 அப்படின்னு வரும். கரெக்டாக? ரைட்டுங்க. இப்போ இந்த 4ம் 6ம் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் நீங்கள் ஒரு ஸ்டெப் எழுதலாம், இல்லைன்னா அப்படியே நிறுத்திக்கலாம்னு சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். இதில் 4ல் பாதி 2ன்னு வரும். இருங்க கலர் மாற்றிக்கிறேன். 4ல் பாதி 2, 6ல் பாதி 3. இந்த 2 3 ஏதாவது ஒரு காமனாக வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டால் வராது. அப்போ HCFனா இந்த சைடில் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை மட்டும் பிரிக்க சொல்லியிருப்பேன். கரெக்டாக? அப்போ 1 3 3 2 3 6, 6 பைத்து 60. அப்போ ஆன்சர் எங்கே இருக்குது? இதுலையா? எஸ், இதோ பாருங்க, 60 லிட்டர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதுக்கு ஒன்றும் பெரிய ஸ்டெப்பே கிடையாது, ரொம்ப சிம்பிளாகவே போட்டுடலாம். இதே கணக்கு நான் நடத்தியிருப்பேன். நம்ம கிளாஸ் கவனிக்கிறவங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பீங்க இந்த ஆன்சர். கரெக்டு தானே? போட்டிங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? எல்சிஎம்லேயே பாருங்க எத்தனை கேள்வி கேட்டு வச்சிருக்கான். 5 கேள்வி கேட்டிருக்கான். எதிர்பார்க்கல 5 கேள்வி கேட்பான்னு. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது கேள்விங்க.
இரு எண்கள் மீப்போமா 11, இரு எண்களின் மீப்போமா 11 மற்றும் அவற்றின் மீசிமா வந்து 693. ஒரு எண் 77, மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த எக்ஸாம்ல. இதே இது பாருங்க, நான் ப்ரூஃபோடு, ஏன்னா நான் அந்த கணக்கு நடத்தி வெப்சைட்லேயே போட்டு வச்சிருக்கேன். சரிங்களா? எப்போ வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலான்னு நான் டாபிக் வைஸாகவே நம்ம வெப்சைட்டில் பிரித்து போட்டிருக்கோம், லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இதில் இந்த 2022 குரூப் 2ல் கேட்ட கொஷின் ரெண்டாவதாக வச்சு நம்ம நடத்தணும். ஒரு இங்கே பாருங்க, இரு எண்களின் மீப்போவா மீசிமா முறையே 16 240, ஒரு எண் 48னா இன்னொரு எண் என்ன, அதே கான்செப்ட் தான் இங்கேயும் கேட்டிருக்கான். கரெக்டாக வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்டிருக்கான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சிம்பிளான விஷயம்தான். அதாவது ரெண்டு எண்கள் எக்ஸ் ஒய்ன்னு நான் வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு எண்களுக்கு எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்ஐயும் பெருக்கி வரக்கூடிய விடை சமமாக இருக்கும். புரியலனா LCM into HCF equal to X into Y இப்படி வச்சுக்கலாம். கரெக்டா? இருக்கிறதுல இதான் ஒரு ஃபார்முலா. இதில் வந்து பாருங்களேன் என்னென்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு கேட்டால் மீ போவா HCF 11ன்னு சொல்லிட்டான், ரைட்டு. அதுக்கு அடுத்தது LCM 693ன்னு சொல்லிட்டான். 693 அப்படின்னு சொல்லிட்டா நான் பெருக்கல் அப்படியே போட்டுக்கிறேன். ஒரு எண் 77ன்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டாக. ஆனால் ஒய் வந்து 77ன்னு வச்சுக்கிறேன் ஈக்குவல் டு போட்டு. இப்போ இன்னொரு எண் என்ன அப்படின்னு கேட்கறா, நான் எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற 77 ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலா ஆயிடும். கரெக்டா? இங்கே பாருங்க, ஓர் 11 11 7 11 77, கரெக்டுங்களா? அப்புறம் வந்து பார்த்தா ஓர் 7 7, இங்கே பாருங்க 57 70, அதில் ஒரு 7 கழிச்சா 63, அதாவது 9 7 63. சூப்பர். 69ல 63 போயிடுச்சு. 69ல 63 போயிடுச்சுன்னா மீதி எம்பிட்டு இருக்கும் பாருங்க, அவ்வளோதான். அது அப்படியே 6ன்னு இருக்கும். கரெக்டா? அந்த 6ஆ எஸ் அப்படியே என்ன பண்ணுங்க, பக்கத்தில் போட்டுங்க. அப்படியே போட்டால் 63 வரும். 63 9 7 63. அடடா 99, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க பர்ஃபெக்டாக இருக்கும் 99. Super easy. இதுவும் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்கான். இப்போ இந்த ரெண்டு கணக்குமே நம்ம நடத்தின மாடல் கேட்டிருக்கான். நேராக கேட்டிருக்கான்னா வேல்யூஸோட வரும்னு பார்க்கறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் கான்செப்ட் பிரகாரம் நம்ம நடத்தினதுல ஜஸ்ட் அந்த மதிப்பை மட்டும் கேட்டிருக்கான். அதுவும் இந்த குழப்பமே இல்லாமல் அதிகபட்சம்ன்றதும் கரெக்டாக கொடுத்துட்டான். இதே மாதிரி இந்த கேள்வி எந்த ட்விஸ்ட்டும் வைக்காம ஈஸியாக தான் கொடுத்துருக்கான். இது நேரடி கேள்வினே சொல்லிடலாம். அதுக்கு அடுத்ததா மூணாவது கேள்விங்க. 7 மற்றும் 13 ஆகிய எண்கள் மீபோவா மற்றும் மீசிமா, அதாவது HCF மற்றும் எல்சிஎம்மின் விகிதத்தை காண்க. இது கூட நம்ம நடத்திருக்கோம். இந்த பாருங்க, நான் அந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் கூட கொடுத்துருப்பேன். நான் அதாவது நேற்று 8/6/2024 அதில் பாருங்களேன், நான் ஒரு கொஷினே கொடுத்துருப்பேன். 18க்கும் 30க்கும் மீபோவாவும் மீசிமாவும் எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்க்கும் ரேஷியோ கண்டுபிடி. இந்த மாடலில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது டைரெக்டாக கூட கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக? பட் டைரெக்டாக கேட்கல, ஆனால் இந்த மாடல் கொஷின் கேட்டிருக்கான், இதே ரேஷியோ கான்செப்ட் கேட்டிருக்கான். கரெக்டுங்களா? ரைட்டு. ஸோ மதிப்பு வேறையாக இருந்தாலும் நமக்கு ஈஸி தானேங்க. ஃபர்ஸ்ட் பாருங்களேன், 7க்கும் 13க்கும் ஹெச்சிஎஃப் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். ஹெச்சிஎஃப்னா என்ன சொன்னேன்? பொதுவாக காமனாக ரெண்டு நம்பரும் எந்த வாய்ப்பாடில் வகுப்படுமோ அதில் அந்த நம்பர் மட்டும்தான் வெளியே வரும்னு சொன்னேன். இந்த 7 13ன்றது ஒரு பகாயன். அப்படி இல்லைன்னா கூட கொஞ்சம் யோசித்து பாருங்க, 7 13 எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் வராது, ஒன்னா வாய்ப்பாடில் மட்டும்தான் வரும். அப்படி இல்லைன்னா எந்த வாய்ப்பாடுலையும் வகுப்படலைன்னா ஒன்றுல மட்டும்தான் வகுப்படும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஹெச்சிஎஃப்னா அதான் கான்செப்ட். கரெக்டா? சூப்பர். அப்போ ஹெச்சிஎஃப் 1 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேங்களா? இப்போ ஹெச்சிஎஃப் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கான், அப்போ அதுக்கு 1. எல்சிஎம் கேட்டிருக்கான். எல்சிஎம்னு என்ன? அப்படியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருகணும். இந்த 7 13 எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் வராது. அப்போ அப்படியே கீழே இறங்கிடுமா? ஆமா இல்லையா? ரைட். இப்போ அப்படியே பெருக்கிங்க, முடிஞ்சு போச்சு. 7 13 எவ்வளோங்க? 17 70. போன கொஸ்டின்லையும் ஏழாம் வாய்ப்பாடு தான் வந்துச்சு, இந்த கேள்வியிலையும் ஏழாம் வாய்ப்பாடு தான் வந்திருக்கு. கரெக்டாக? 17 70, 3 7 21. 70 கூட 21 கூட்டினா 91ன்னு வரும். அப்போ எல்சிஎம் 91. அப்போ முதல்ல ஹெச்சிஎஃப் இவன் கொடுக்குற மாதிரி தான் போடணும். ஹெச்சிஎஃப் மற்றும் எல்சிஎம்க்கு ரேஷியோ கண்டுபிடின்ட்டான். அப்போ ஹெச்சிஎஃப் 1, எல்சிஎம் 91. அப்படியே சுருக்கு முடிஞ்சா சுருக்குங்க, நான் ரேஷியோ வச்சுட்டு. சுருக்க முடியலன்னா ஆன்சர். அப்போ 1:91 தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி, அவ்வளோதான். என்னங்க இது கஷ்டமா இருக்குது? ஒன்றுமே இல்லைங்களாங்க. இது நம்ம இந்த கணக்கு நம்ம ஃபஸ்ட்டு நடத்தணும் பாருங்க. இது அழிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த பால்காரெல்லாம் வச்சு கேட்டோமே. ஸோ இந்த இதுதான். ஆமாம், இந்த வியாபாரி இந்த கணக்குக்கு ஹெச்சிஎஃப்க்கும் எல்சிஎம்முக்கும் நீங்கள் பார்த்துட்டு போயிருந்தா இதே கணக்கு தான் எங்கேயும். சரிங்களா? பட் ரேஷியோவில் கேட்டிருக்கா, சின்ன நம்பர் தான். சரிங்களா? இதை விட இன்னொரு கணக்கு பாருங்களேன், காமெடியாக இருக்குது. என்னன்னா, இது நம்ம நத்தலை தாங்க ஒத்துக்கிறான். ஆனால் இங்கே கொஞ்சம் நீங்களே பாருங்க. ஏ மற்றும் பி என்ற இரு எண்கள் M:N என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. சரி, எனில் ஏ மற்றும் பி இன் மீ போ மா எல்சிஎம் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆடடா, அதாவதுங்க இந்த ரேஷியோ விடுங்க, நம்ம ரேஷியோவுக்கும் எல்சிஎம்முக்கும் சம்மந்தமே இல்லை. ஆமாம் தானேங்க. ரேஷியோன்றது அது நம்ம சிலபஸ்லேயே வேற டாபிக், எல்சிஎம்ன்றது வேற டாபிக். சரிங்களா? இந்த ஏ பிக்கு ஜஸ்ட் எல்சிஎம் கேட்டிருக்கான், அவ்வளோதான். இந்த ஏபிக்கு நீங்கள் ரேஷியோ எடுத்தால் எம்எஸ்டி என்னன்னு வருதான். சரி, அது வேற தானே, கரெக்டா? ஏக்கும் பிக்கும் நான் ரேஷியோ எடுத்தால் எம்எஸ்டி என்னன்னு வருது, ஓகே. ஆனால் இந்த ஏவுக்கும் பிக்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்கான். எல்சிஎம்னா அப்படியே ஒரு கோடு போடுங்க. இந்த ஏவும் பி எந்த வாய்ப்பாடில் வகுப்படும்? எந்த வாய்ப்பாடில் வகுப்படாது. அப்போ அப்படியே ஏவும் பி என்ன பண்ணிக்கலாம்? இப்போ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே என்ன பண்ணோம் நம்ம? இந்த போன கணக்கு பாருங்க, 7 13 பெருக்கணுமா? ஏன்னா எந்த வாய்ப்பாடையும் வகுப்படாது. அப்போ அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிங்கன்னு சொன்னேன். ஆமாம் தானே? ஆமாம். அப்போ 7 13 பெருக்கி 91 கூட போடல. ஆமாம். அப்போ இந்த ஏ பின்றது எந்த வாய்ப்பாடில் வரும்? எந்த வாய்ப்பாடிலும் வராது. அப்போ பெருக்க வேண்டியது தானே. ஏவும் பியும் பெருக்கினா ஏபி, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடடடா, அதாவது பேசிக்கும் பேசிக் கீழே போய் கேட்டு வச்சிருக்கான். அதை இன்னும் அதாவது நம்ம சொல்லுவோம் அட்வான்ஸாக கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தா ரொம்ப கீழே கேட்டிருக்காங்க. நீங்கள் கிளாஸ் ஒழுங்காக நான் கவனிச்சிட்டாவே இதெல்லாம் அட்டகாசமாக போட்டுடலாம். கரெக்டாக இல்லைங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, அதை விட மோசம் இது. நம்ம இந்த என்னது இந்த ரீசனிங் டாபிக் கூட இந்த ஏபிசிடிலாம் 1 2 3 வச்சுலாம் நடத்தியிருந்தோம். கரெக்டாக? அதே கான்செப்ட் தான், பட் ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்கான். A equal to 1, B equal to 2, C equal to 3, etcetera, Z equal to 26 என கொண்டால் HCF. இது உங்களை குழப்பத்துக்காக அவன் என்ன பண்ணியிருக்கான், HCF இன் மீசிமா காண்கணும். அப்படியே உக்காந்து தலையை தொலைஞ்சு கிடக்கலாம் அப்படின்றதுக்காக. ஆனால் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த HCFக்கு பக்கத்தில் புள்ளி வைக்காம கமா வச்சிருக்காங்க. அது எத்தனை பேர் கவனிச்சிங்க? டக்குன்னு எக்ஸாம் இதுல ஐயோ என்னப்பா அது HCF எல்சிஎம்முக்கும் ஏன்னா 1 பின்னா 2, அப்போ 26 எழுத்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் HCF கண்டுபிடிக்கணுமான்னா தான் குழப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் நல்லா கவனிச்சிங்கன்னா அவன் என்ன சொல்றான்னா, எங்கெல்லாம் ஏ அதாவது ஏபிசிடி மொத்தம் 26 எழுத்து இல்லையா, அதில் ஏன்னா 1 வச்சுங்க, பின்னா 2 வச்சுங்க, சினா 3 வச்சுங்க, இசட்னா 26 வச்சுங்க அப்படின்றான். நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு நம்பரே போட்டு வச்சிருக்கேன். சரிங்களா? அப்படின்னா இந்த ஏபிசிடியில் எச் இருங்க, இங்கே அழிச்சிடுறேன், இதை அழிச்சிட்டு அந்த இடத்துல போடலாம். சரிங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஹெச்னா ஹெச் சி எஃப்ன்ற வேல்யூவுக்கு ஹெச் சி எஃப் அதுக்கான வேல்யூ இருக்குல்ல, அந்த வேல்யூக்கு எல்சிஎம் கேட்டிருக்கான். அடக்கடவுளே. அப்போ ஹெச்னா என்ன பாருங்க, அது இருக்குது பாருங்க 8, அவ்வளோதான். புரியுதா? இந்த இடத்துல 8 போட்டுக்கிறேன். சினா 3, உங்களுக்கே தெரியும், ஏன்னா 1, பின்னா 2, சினா 3.
அதுக்கப்புறம் எஃப்னா 6. சரிங்களா? அவன் சொல்லியிருக்காங்க ஏன்னா 1, பின்னா 2, சினா 3, அதே மாதிரி இசட்னா 26ன்னு ஏபிசிடியில் இருக்கிற 26 எழுத்துக்கு 1 2 3 4 5 6ன்னு வச்சிட்டான். சரியா? அதில் ஹெச்சிஎஃப்னு இருக்குல்ல, ஹெச்னா 3, சாரி ஹெச்னா 8, சினா 3, எஃப்னா 6ன்னு இருக்கு இல்லையா? இந்த நம்பருக்கு எல்சிஎம் கேட்டிருக்கான். அடப்பாவிகளா, சரி கண்டுபிடிப்போம். அப்படின்னா வந்து இதெல்லாம் காமனாக எந்த வாய்ப்பாடில் வரும்? அதாவது எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளாஸில் சொல்லியிருப்பேன். என்ன சொன்னேன்னா, இப்போ 3 நம்பர் இருக்குன்னா ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தால் கூட அதை வெளியே எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போது நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது வாய்ப்பாடில் எடுக்கிறேன். ரெண்டாவது வாய்ப்பாடில் எடுத்தால் 8ல் பாதி 4, 3ல் மூணாவது 3 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். 6ல் பாதி 3ன்னு வரும். கரெக்டாக? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இன்னொரு டானாவத்தல் போடுறேன். இப்போ இந்த 3 3ன்னு இருக்கு இல்லையா, மூணாவது வாய்ப்பாடில் வரும்ல, நான் என்ன சொன்னேன், மினிமம் 2 ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாலும் அது ஒரு ஸ்டெப் இறக்கலான்னு. அப்படின்னா வந்து மூணாவது வாய்ப்பாடில் போட்டால் 4 வந்து மூணாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே வந்துடும். அடுத்தது ஒரு 3 3 ஒரு 3 3 வரும். இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே விட்டுடலாம். எல்சிஎம்னா வெளியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கணுங்க. அப்போது ஈர் 3 6, 6 4 24. கரெக்டா? 24 ரைட்டு. அப்போ எல்சிஎம் இல்லையா, ஹெச், ஆமாம் எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க. 20, இருங்க மறுபடியும் பெருக்கிறேன், மறந்துட்டேன். 4 3 12, 12 2 24. சூப்பர், 24 ஆன்சர். அப்படியே வாங்க, இதை அழிச்சிடுறேன். நமக்கு வந்து இப்போது எல்சிஎம் கண்டுபிடிச்சாச்சு 24ன்னு. அப்போ ஆப்ஷனில் 24 இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அந்த பயப்புள்ளைங்க என்ன கேட்டு வச்சிருக்காங்க, இருங்க இதை அழிச்சிடுறேன். 24 தானே, இதை அழிச்சிட்டா இங்கே தான் டிஸ்டர்பன்ஸ். ஓகே, 24ன்னு கண்டுபிடிச்சிட்டுமா. என்ன கேட்குறேன்னா, மீசிமா எதற்கு சமம் இல்லை அப்படின்னு கேட்டான். ஸோ உண்மையாகவே புது கொஷின் தான், பட் ஈஸி. இப்போ எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். எது வந்து, அதாவது எல்சிஎம் 24ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இந்த ஆப்ஷன்ல எது 24 வரலன்னு கேட்டிருக்கான். ஓ புரியுது புரியுது. அப்போ எக்ஸ்ன்னா அது பாருங்க, எக்ஸ்னா 24 வருது. ஓகே, அடுத்தது இ பிளஸ் எஸ்ன்றான். ஈனா என்ன இருக்குது பாருங்க, ஈனா 5ங்களா? ஆமா. அப்புறம் எஸ் கொடுத்துருக்கானா, எஸ்னா எங்கப்பா எஸ் காணோம்? 19ங்க. 5ஓட 19 கூட்டினா, ஏன்னா இ பிளஸ் எஸ்ன்றான். ஈனா 5, எஸ்னா 19, அப்போ கூட்டினா 24 வருது. சூப்பர். அடுத்தது A plus C plus H. ஏன்னா 1ங்க, சினா 3 கூட்டிங்க, ஹெச்னா ஹெச் எங்க இருக்குது?
8. சரிங்களா? அப்போ 3 1 9 12 தாங்க வருது. கூட்டினா கரெக்டாக 24 வரணும், ஆனால் 12 தான் வருது. அப்போது சி தான் வரல. ஓகேவா? அடுத்தது டி பார்ப்போம். A into C into H. ஏனா 1, சினா 3, டினா 8. 8 3 24, இதுவும் வருது. அப்போது 24 எதுக்கு வரலன்னா ஆப்ஷன் சிக்கு மட்டும்தான் வரல. அவ்வளோதாங்க ஆன்சர். உண்மையை சொல்லணும்னா நம்ம இதை எதிர்பார்க்கல, இப்படி கூட கேட்பாங்களான்னு. ஆனால் கொஞ்சம் நீங்கள் யோசித்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸி ஆன்சர், ரொம்ப ஈஸியாகவே போட்டு முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட 5 கேள்வியில் 4 கேள்வி நம்ம நடத்தின பிரகாரம் அழகாக வந்திருக்கு. 5வது கேள்வியும் கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணால் ஆன்சர் வர மாதிரி தான் இருக்குது. 5 கேள்வியுமே போடுற மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நான் வாழ்வியல் கணிதத்தில் நம்ம கிளாஸில் என்னென்ன கணக்குகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது, கொஞ்சம் மாற்றிருக்காங்க. அதை பற்றி நம்ம அந்த கிளாஸில் கவனிக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவே போடுறேன். Bye brother and sister.